சோர்ந்து போய் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நீ எவ்வளவு உடைக்கப்பட்டவனாய் இருந்தாலும் உன் அருகில இருந்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன்.
ஹalleluya.
நீ தைரியமாக இரு, நீ விசுவாசமாக இரு, நான் உன்னுடனே கூடவே இருக்கிறேன்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அடிக்கடி இந்த வசனத்தை சொல்லும் பொழுது இந்த கதையை நான் சொல்வதுண்டு. அந்த கதையை நீங்க அடிக்கடி என்னுடைய பிரசங்கத்தில் கேட்டிருப்பீர்கள். சுருக்கமாய் அதை சொல்லுகிறேன், சம்பவம் அல்ல, ஆனால் ஒரு கதை. அங்கே ஒரு வாலிபன் ஒரு வாலிப ஸ்திரியை காதலித்தான். அந்த வாலிப ஸ்திரியோடு அதிகமாக அவன் நேசித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்துல இவன் காதலிக்கிற அந்த பெண்ணுக்கு அவனை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசை வந்தது. அவன் தன் தாய்க்கு ஒரே ஒரு மகனாய் இருந்தான். அங்கே தாயும் மகனும் தான். இவன் என்ன செய்தான்? தாயை விட காதலியை அதிகமாக அவன் நேசித்துக் கொண்டே இருந்தான். இப்பொழுது ஒரு நாள் அந்த காதலி அவனை பார்த்து கேட்டாளாம், நீ என்னை காதலிக்கிறது உண்மையா? அவன் ஆம் என்று சொன்னான். நீ எல்லாத்தையும் விட என்னை நேசிக்கிறாய்? அவன் ஆம் என்று சொன்னான். உன்னுடைய அம்மாவை விட நீ என்னை நேசிக்கிறாய் என்று கேட்டான். அவன் சொன்னான், என்னுடைய அம்மாவை விட நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது அவள் சொன்னாளாம், அப்படி என்றால் நாளைக்கு 4 மணிக்கு நான் இந்த இடத்துல நிற்பேன், நீ உன்னுடைய அம்மாவினுடைய இருதயத்தை என்னிடம் கொண்டு வந்து தர வேண்டும். இது ஒரு கதை. அவனுடைய அம்மாவினுடைய இருதயத்தை நீ என்னிடம் கொண்டு வந்து தர வேண்டும் என்று அவன் சொன்னானாம். அவன் சொன்னான், எப்படி நான் அதை செய்வது? என்னை பெற்ற தாய் அல்லவா, என்னை வளர்த்த தாய் அல்லவா, நான் அந்த இருதயத்தை பறித்தால் என் தாயின் உயிர் போய்விடுமே என்று சொன்ன பொழுது அவள் சொன்னாளாம், நீ என்னை நேசிக்கிறது உண்மையானால், அல்லேலூயா, அந்த தாயின் இருதயத்தை என்னிடம் கொண்டு வா என்று சொன்னாளாம். இவனும் ஒன்றும் செய்ய முடியாதவனாய் தாயினுடைய நெஞ்சை வெட்டி அந்த இருதயத்தை எடுத்து தன்னுடைய காதலியை நோக்கி அவன் வேகமாய் ஓடி வருகிறான். ஓடி வரும் பொழுது தாயை கொன்ற பயம், எல்லா பதட்டங்களும் ஒன்று சூழ அவன் தடக்கி விழுந்து விட்டான். தடக்கி விழுந்த பொழுது அந்த இருதயம் கீழே விழுந்து விட்டது. அவனும் குப்பர விழுந்து விட்டான். அப்பொழுது அந்த இருதயம் பேசினதாம், மகனே உனக்கு வலிக்கிறதா? மகனே உனக்கு வலிக்கிறதா? அந்த தாயின் அன்பை விவரிப்பதற்கு இந்த கதையை சொல்லுவார்கள். மகன் வெட்டின பொழுதும் மகன் விழுந்த பொழுது தாயின் இருதயம் துடித்தது என்று சொல்லுவார்கள். அதே தேவன் சொல்லுகிறார், அந்த தாய் மறந்தாலும், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அந்த செத்த பிறகும் துடிக்கக்கூடிய ஒரு இருதயம் கொண்டவன் என்றால் இந்த உறவு, இந்த தாய் உறவு, இந்த தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஹalleluya. ஹalleluya. Oh Jesus. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. தாய் தன் பாலகனை மறப்பாளோ? தாய் தன் பாலகனை மறப்பாளோ? தாய் தன்னுடைய பிள்ளையை மறக்கிறது என்று சொல்லும் பொழுது அங்கே வருகிற தாய் தன் பாலகனை, ஒருவேளை அவள் தாய் தன்னுடைய பிள்ளைய வேலையின் நிமித்தமாய் விட்டுவிட்டு போனாலும், வேலையின் மும்மரத்திலே அவள் வேலை செய்து கொண்டிருந்தாலும், அந்த நேரம் பிள்ளையின் யோசனை வராவிட்டாலும், அவளை பிள்ளையை நினைக்க பண்ணும் என்னது? அவளுக்குள் ஊறுகிற பால் என்ன செய்யும்? பிள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்கும். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பால் கொடுக்கிற தாயானவள் அந்த பால் ஊறும் பொழுது தன் பிள்ளையை நினைச்சுத்தான் ஆக வேண்டும்.
ஆமென்.
அவள் மறந்தாலும் கூட நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன்.
ஓ ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
தேவ பிள்ளைகளை கையெத்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் உங்களை உற்சாகப்படுத்தி இந்த வார்த்தைகளை சொல்லவில்லை.
ஆமென்.
உங்களை அல்லேலூயா ஆமென் சொல்லுவதற்காக இந்த வார்த்தையை சொல்லவில்லை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொன்னாரே, அந்த தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் என் பிள்ளைகளை மறப்பதில்லை, நான் என் பிள்ளைகளை மறப்பதில்லை.
ஹல்லேலூயா. ஆமாப்பா.
இந்த இடத்தில் இருக்கிற உன்னை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பது இல்லை, மறப்பது இல்லை, மறப்பது இல்லை.
ஓ ராகா பாபா சந்தன. ஓ ராபா பாபா பாபா ராகா சந்தரலபா. ஓ இயேசுவே.
நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை ஒப்புக் கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பல விதமான சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம், தாங்க முடியாத உபத்திரவங்கள் உங்களுக்கு இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் வந்து உங்களை ரட்சிப்பேன், நான் வந்து உங்கள் காயங்களை கட்டுவேன், நான் வந்து உங்கள் வாழ்க்கைகளை புதிதாக்குவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரெண்டு கரம் விரித்து உங்கள் இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுவீர்களாக இருந்தால் இயேசு உங்களோடு கூட வருவார்.
பா. ஓ நன்றி இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசு உங்களோடு கூட வருவார். இயேசு உங்களோடு கூட வருவார். உங்கள் துக்கங்களை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார்.
மாற்றுவார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலையும் ஆண்டவர் நம்மை மறக்காத தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.